நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. الحج أشهر معلومات، فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج. قال قال رسول الله صلى الله عليه وسلم: الحج المفروض ليس له الجزاء إلا الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அல்லாஹ்வினும் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் உள்ள அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபி தாபீன்கள், குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜில்காயிதாவுடைய மாதம், ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் தான் கமநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹஜ்ஜுக்கு புறப்பட்ட ஒரு மாதமாக ஜில்காயிதாவுடைய மாதம் இருக்கின்றது. ஹஜ்ஜுக்கென்று ரமலானுக்கு அடுத்த மூன்று மாதங்களிலே என்ன செய்யலாம்? எஹ்ராம் கட்டலாம். ஷவ்வால என்ன செய்யலாம்? எஹ்ராம் கட்டலாம். ஜில்காயிதால, ஜில்ஹிஜ்ஜால. அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத், அறியப்பட்ட மாதங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அறியப்பட்ட நேரம், குறிப்பிட்ட நேரம், குறிப்பிட்ட மாதம், மாதம் குறிப்பிட்ட இடம், குறிப்பிட்ட கலிமா, குறிப்பிட்ட உடை, இதுதான் ஹஜ்ஜுடைய கடமை. எதுக்காக அல் ஹஜ் அஷ்ஹுரும் மஅலூமாத் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால், அறியாம காலத்தில் ஹஜ் இருந்தது. ஹஜ் என்பது ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து இந்த இபாதத் இருந்து கொண்டே தான் இருந்தது. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் அல்லாஹ் தஆலா அறிமுகப்படுத்தினான் ஹஜ்ஜை. ஹஜ் என்பது எல்லா நபிமார்களும் ஹஜ் செய்தார்கள், தவாஃப் செய்தார்கள். இந்த உலகத்திற்கு, சமூகத்திற்கு அறிமுகம் செய்தது அல்லாஹ் தஆலா ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் தான். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நம்முடைய காலத்தில், யார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் ஹிஜ்ரி பத்தில் தான் ஹஜ்ஜை கடமையாக்கினான் அல்லாஹ் தஆலா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை முழுவதும் ஹஜ் செய்தார்கள். நுபுவத்துக்கு முன்னே, ஹிஜ்ரத்துக்கு முன்னே என்ன செய்தாங்க? ஹஜ் செய்துட்டு தான் இருந்தாங்க. ஏன் அப்போ பகிரங்க பிரகடனப்படுத்தலை அப்படின்னு சொன்னால், ஒரு நேரம், குறிப்பிட்ட நேரத்தை அரபிகள் என்ன செய்ய வைக்கவில்லை ஹஜ்ஜுக்காக. ஜில்லஜாவுடைய இருபத்தி எட்டு, ஜில்லஜாவுடைய பத்தொம்போது, ஜில்லஜாவுடைய பதினஞ்சு, அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு நாள் என்ன செய்வாங்க, ஹஜ்ஜுடைய நாளை அவர்கள் குறிப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அதற்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜை பிரகடனம் செய்யவில்லை. இந்த ஆயத்தை இறங்கணும்னே என்ன செய்றாங்க, ஹஜ்ஜு கடமை என்று பிரகடனம் செய்தார்கள்.
ஹஜ்ஜு இந்த வணக்கம் வழிபாடு என்பது அறிவுக்கு அறிவுக்கு சேர்ந்ததல்ல, அறிவு சேர்ந்த விஷயம் அல்ல. அறிவால் இன்னும் புரிஞ்சிக்க முடியாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஹஜ்ஜு செய்கிறாங்க. அதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் அல்லாஹ் தஆலா இதை அறிமுகப்படுத்தினான். நம் நம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இது கரணமாக்கப்பட்டது. ஹஜ்ஜுடைய எந்த ஒரு அமலையும் நாம் என்ன செய்ய புரிந்து கொள்ள முடியாது. ஹஜ்ஜு முழுக்க முழுக்க அடியான் தன்னுடைய முகத்தையும் உடலையும் தன் இறைவனின் பக்கம் ஒப்படைக்க ஒப்படைத்து விடுவது தான் ஹஜ்ஜுடைய சாரம்சம். எல்லா நபிமார்களும் செய்த காரியங்கள் தான் நாம் செய்கிறோம். நான் குறிப்பாக சில காரியங்கள் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சா செய்த காரியங்கள் இணை இன்றும் நினைவூட்டப்படுகின்றது. ஹஜ்ஜுக்கு இவ்வளோ முக்கியத்துவம், எல்லாருக்கும் ஒரு பாசம் வருகின்றது. ஒரு காதலன் காதலை தேடி ஒரு காதல் என்ன செய்யறான், காதல் கொண்டால் அந்த காதலியை அடைய வரைக்கும் அவன் என்ன செய்வான், தன்னை அர்ப்பணித்துக் கொள்வான். அதே போலதான் ஹாஜி என்பது அல்லாஹ்வுடைய காதலனாகத்தான் செல்கின்றான். பள்ளிவாசலுக்கு வரோம்னா யாரும் நம்மளை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. எங்க எந்த பள்ளிவாசல்னா வாங்க, உள்ள வாங்க, தோத்துட்டு போங்க, சாக்லேட் சாப்பிடுன்னு யாருன்னா சொல்கிறோமா? எங்கே சொல்ல எந்த பள்ளிவாசலும் இந்த மாதிரி சொல்லப்படுவது இல்லை, சொல்லப்படுவதும் இல்லை. மாறாக அல்லாஹ் தாலா ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யத்தீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக், நம்மளை விருந்து உபசரிப்பதற்காக அல்லாஹ் தாலா இன்றும் அவர்கள் நம்மை உபசரித்துக் கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஹாஜிகளை வரவேற்கின்றார்கள் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும். ஹாஜிகளுடைய உள்ளங்களிலே குடிக்கொண்டிருக்கின்றது ஹாஜரா அம்மையாருடைய செயல்கள். படர்ந்த பாலைவனம். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈரா அந்த மாதிரி பகுதியில் தான் என்ன செய்தாங்க, பிறந்தார்கள். பிறந்து அங்கிருந்து தான் அவர்கள் காபத்துல்லாவை வந்தடைந்தார்கள். சத்தேறக்குரிய தொண்ணூறு மலக்கு நபிமார்கள்ல தொண்ணூறு விழாக்காடு நபிமார்கள் பைத்துல் முகத்தஸை சுற்றித்தான் வாழ்ந்தார்கள், பிறந்தார்கள். அங்கே அவர்கள் இறைவனுடைய அழைப்பை ஏற்றார்கள். அதில் ஒரு பத்து பர்சன்ட் நபிமார்கள் தான் இந்த அரபியை சுற்றி தான் அவர்கள் வாழ்ந்தார்கள். அண்ணா தொண்ணூறு பர்சன்ட் எங்கே வாழ்ந்தாங்க? பைத்துல் முகத்தஸ். அந்த இதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரபி இல்லை அஜமி என்று சொல்லப்படும்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை ஆசர் என்று சொல்லப்படும். ஆதர் அத்தத்தகது அஸ்னாமன் ஆலியா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தையின் விஷயத்தில் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. யாரு ஆதர் சிலை வணக்கம் செய்தார் என்று சிலர்கள் கூறி கூறுகின்றார்கள். ஆனால் பெரும்பாலான உலமாக்களோட கருத்து ஒரு சுத்தமான வழியில் தான் ஒரு சுத்தம் வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிசுத்தமானவர்கள், பரிசுத்தமானவர்கள் வந்து பரிசுத்த குடும்பத்தில் தான் வர முடியும். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை என்பது முஸ்லீம் தான், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சித்தப்பா அவர் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாது இருக்கலாம் என்று உலமாக்கள் என்ன சில கருத்து தெரிவிக்கின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த போது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த போது நடந்த நிகழ்வுகள், ஆச்சரியங்கள் அனைத்துமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பிலும் நடந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிஸ்ரிலிருந்து வருகின்றார்கள். மிஸ்ரில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சோதனைகள்லாம் முடித்துட்டாங்க. எது சின்ன வயசுல சோதனை தான், நெருப்பு குண்டில் போடப்பட்டது. அதுக்கு என்ன செய்றாங்க, ஊரை விட்டு வெட்டுற விரட்டுறாங்க. அங்கே தந்தை சொல்றார், இனிமேல் நான் இங்கே இருந்தால் கல்லால் அடிச்சு கொன்றுவேன், குர்ஆனோட ஆயத்து இது. சரி, பயணம் பண்ணி வர்றாங்க. சாரா அலைஹிஸ்ஸலாம் இவங்க தான் முதல் மனைவி. அந்த மன்னர் என்ன செய்கிறாரு, அந்த இவர் வந்து ஊரை விட்டு வர்றாரு, மிஸ்ரா மிஸ்ருக்கு வந்துட்டாரு, மிஸ்ரை தாண்டி வர்றாரு. அப்போ திருமணமான பெண்களை மட்டும்தான் அந்த மன்னன் என்ன செய்வான், தன் கைவசப்படுத்துவான், அவன் அனுபவிப்பான். அதே ரீதியில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஆஜர் அலைஹிஸ்ஸலாம், சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருங்குகின்றான். அவனோட கை லப்பர் மாதிரி மாறிவிடுது. கிட்ட போகிறான், ஒன்றுமே செய்ய முடியல. அதே மூணு மூணு தடவை நடக்குது. நாலாவது தடவை இது வந்து ஒரு மனிதன் இல்லை, இது மனித இனத்தை சேர்ந்தவர்கள் அல்ல இவர்கள். அதற்காக ஒரு அன்பளிப்பாக கொடுத்தது தான் ஹதரத் ஆஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அன்பளிப்பாக கொடுத்தான், இதை வளர்த்துங்க அப்படின்னு. சரி, வளர்த்த கொஞ்ச நாள் இருந்தாங்க. அதே சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் திருமணம் செய்து வைத்தார்கள். திருமணத்தில் பிறந்த ஒரு பாலகன் தான் யாரு, ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த உடனே முதல் மனைவியாக இருக்கின்ற ஹதரத் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு விதமான வெறுப்பு ஏற்பட்டது. இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஏற்பாடு செய்த ஒரு வெறுப்பு தான். கிட்டத்தட்ட அஞ்சு மாசம் அஞ்சு வருஷம் வளர்றா வளர்றாரு. ஆறாவது வருஷம் தொடங்கும் போது அப்போ ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் சாரா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, ஹாஜராவை இங்கிருந்து நீங்கள் அப்புறப்படுத்தி விடுங்கள், என் கூட குடும்ப நடத்துக்கு நான் விருப்ப விரும்பலை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துது, என்னடா பெரிய தலைவலியாக போச்சு இது அப்படின்னு. உடனே அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்குறாங்க, அல்லாஹ்வுடைய விருப்பமும் இதுதான், நீங்கள் இங்கிருந்து தனியாக பிரிந்து செல்ல வேண்டும். அந்த ரீதியில் ஹஜ்ரத் ஆதம் அலி ஹஜ்ரத் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நடைப்பயணமாக கிட்டத்தட்ட மிஸ்ர்லேருந்து மக்காவுக்கு கொண்டு வந்தார்கள் என்று ஒரு வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கின்றார்கள். ஃப்ளைட்டில் வரல, நினைத்திருந்த அல்லாஹ் என்ன செய்யலாம், ஒரு நிமிஷத்தில் தான் சேர்த்துருக்கலாம், ஒரு செகண்டில் அல்லாஹ்வுக்கு என்ன நேரம் முடியுமா? ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்னு சொல்லப்படுகின்றது. அப்போது மனைவி ரொம்ப நாளைக்கு பிறகு கிடைத்த குழந்தை, தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்பது வருஷத்துக்கு பிறகு கிடைத்த குழந்தை ஒரு பாலைவனத்தில் போய் விட்டு வாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான்னா ஒரு கணவனுக்கு எப்படி இருக்கும், அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு குதிரையில் அவங்க இருந்தாங்க, இன்னொரு குதிரையில் இவங்க இருந்தாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முதல் குதிரையில் போய் இவங்க ரெண்டாவது நடைப்பயணமாக வந்தாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் எனக்கு முழுசாக சொல்ல முடியல, மறந்துட்டாங்க. அந்த பாலைவனத்தை அடைகின்றார்கள். அன்று இரவு ஒரு கவிஞன் எழுதுகின்றான், எந்த இரவு மக்கா நகரத்தை ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடைந்தார்களோ அன்று இரவு அந்த வானத்தில் உதிக்கின்ற பௌர்ணமி போன்ற நட்சத்திர இது சந்திரனை என்ன செய்திருக்கும், கண்ணீர் விட்டு. எதற்காக? ஏன்னா இவ்வளோ அழகான ஒரு பெண்மணி, இவ்வளோ அழகான குழந்தை, இந்த கருப்பான கருப்பான இரவில் கருப்பான பாறை கருப்பான இடத்தில் எப்படி? ஏன்னா சாரா அலை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இயற்கையாகவே வசதி உள்ளவர்கள், சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வசதி இல்லாதவர்கள். மிஸ்ர் வந்து எப்பவுமே பசுமையான நகரம் மிஸ்ர். இன்றும் அந்த பைத்துல் முகத்தஸ்லாம் பசுமையாக இருக்கும். நீங்கள் இதுக்கு போய் பாருங்கள், சவுதிக்கெல்லாம் அங்கே வந்து பாலைவனம் தான். அந்த மாதிரி ராஜா வாழ்க்கை, அது இளவரசி, இளவரசின்னு சொல்லலாம். இளவரசியுடைய ம இளவரசி அதான் ஒரு மன்னருடைய மகள்லாம் எப்படி இருக்கும், இளவரசி. ஒரு இளவரசி இந்த மாதிரி பாலைவனத்திலையா அன்று உதித்த நட்சத்திரங்களை என்ன செய்யிருக்கும், ஆச்சரியப்பட்டிருக்கும். அன்றைய பகல் உதித்த அந்த சூரியன், அந்த பாறைகள், அந்த சூரியனை கண்ணீர் விட்டுருக்கும். இந்த மாதிரி ஒரு இளவரசியை இங்கே இருக்கிறாங்களா அப்படின்னு.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விடுறாங்க, விட்டுட்டு என்ன செய்கிறாங்க, புறப்படுறாங்க. ஒரே வார்த்தைக்கு ஆல்லா அமரக், இது இல்லை இறைவனுடைய உத்தரவா? சரி, ரெண்டு கிலோமீட்டர் என்ன தள்ளி போய் நான் ஆன்னு சொல்லி தலாட்டுறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிரார்த்தனையின் விளைவாகத்தான் இந்த உலகம் எங்கும் துவா என்னது நம்மளாம் செழிப்பாக இருக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சாங்க மக்கால, இந்த மாதிரி இந்த நகரத்தை நீ பசுமை வைரா அல்லாஹ், என் மனைவி மக்களை கைவிட்டு விடாதே. அதுக்கு அடுத்தது உணர்ந்து துவா செய்கிறாங்க, எனக்கு வர எனக்கு பிறகு வரக்கூடிய சந்தாதிகளை இங்கே வரக்கூடியவர்களாக ஆக்கு, உன்னை கட்டுப்பட்டவர்களாக ஆக்கிடு அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிரார்த்தனையின் விளைவாகத்தான் இன்று நாம் என்ன செய்கிறோம், பள்ளிகளாம் உட்காந்துட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் சரியான முறையில் அந்த வரலாறு ரொம்ப நாளாச்சு பேசி நம்மளால் கணிச்சு சொல்ல முடியல. இன்ஷா அல்லாஹ் நாளை அல்லது நாளை மறுநாள் உங்களுக்கு நான் மீண்டும் என்ன செய்கிறேன், இந்த வரலாறை பேசுகிறேன். கேட்டதை போல் அல்லாஹ் தாலா அமல் செய்வதற்கு.